தமிழ்நாடு அரசாங்கம் தான் இதுக்கு வந்து முழு பொறுப்பு ஏற்கணும். இப்போ கால்நடைகள் பாதிக்கப்படுது, உணவு இல்லாமல் இருக்குது, காடுகளில் வந்து உணவு தேவை பற்றாக்குறை ஏற்படுது அப்படின்னா இதை ரெண்டு துறை கையாண்டுக்கணும். ஒன்று வனத்துறை இதை சரி பண்ணியிருக்கணும். வனத்துறை சரி செய்ய முடியாத பட்சத்தில் கால்நடைகள், அதுவும் வளர்ப்பு மாடுகள் இங்கே இறக்குது அப்படின்னா கால்நடை துறை இதில் நேரடியாக சம்மந்தப்பட்டு அவங்க வந்து இந்த உணவு தேவைகளை சரி பண்ணியிருக்கணும். நீங்கள் பார்க்கும் பொழுது இப்போ அந்த அந்த பகுதி என்ன, இப்போ முன்னாடி போயிட்டு குறும்பர்பாடி, அங்கே ஒரு கண்ணுக்குட்டி பச்சிளம் குழந்தை மாதிரி இருக்குது.
குறும்பர்பாடி.
அது எந்திரிக்க முடியல, ஹீட் ஸ்ட்ரோக் வந்து எந்திரிச்சு அதெல்லாம் நடமாட முடியல, இறக்கும் தருவாயில் இருக்குது. அதை பார்க்கும் பொழுது கண் கலங்குது. என்ன பாவம் செஞ்சாங்க அந்த அந்த உயிரினம்? அது ஒரு உயிராக கூட பார்க்கறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு தெம்பும் திராணியும் இல்லையா? எங்கெங்கேயோ இருக்கிறவங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். ஏ இளைய இது அண்ணா சொன்னது போல ஏழையின் சிரிப்பில் வந்து நாங்கள் இறைவனை காண்றோங்கிறாங்க. அந்த ஏழை மக்கள் தான் இன்றைக்கி அந்த மாடுகளை வளர்க்குறாங்க. வளர்க்க முடியல அவங்களால, உணவு தேவையில்லை, இங்கே உணவு பற்றாக்குறை இருக்குது. அந்த மாடுகளுக்கு தேவையான எந்த முறையுமே இவங்க செஞ்சு கொடுக்கல. அப்போ கால்நடைத்துறையை கையில் வச்சிருக்கிற அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இதுவரை இந்த இது குறித்து ஏதாவது செய்தி வெளியிட்டிருக்காங்களா? மாவட்ட ஆட்சியர்கிட்ட இறந்த மாடுகள் படங்கள் எடுத்து காமிக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியர் இது முன்னாடி இறந்தது, இது பழைய படம். இப்போ வந்து பார்க்க சொல்லுங்க, அந்த கண்ணெதிர்க்க ஒரு மாடு நிற்கிது, கண்ணெதிர்க்க அது சாகர தருவாயில் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு மாவட்ட ஆட்சியர் இப்போ கடந்து போறாங்க. ஆனால் அவங்க அதை பற்றி கண்டுக்கல. அவங்களுக்கு ஒரு ஒரு பத்து பேர் நிற்கிறாங்கன்னா என்ன ஏதுன்னு கூட கேட்க இந்த அரசாங்கத்தால் முடியலன்னா இந்த அரசாங்கம் எதுக்கான அரசாங்கம்? நீங்கள் வந்து இது இதில் இன்னொரு தரப்பினர் இருக்காங்க, மாடுகளுக்காக கோமாதா எங்கள் குலமாதா அப்படின்னு சொல்லி சொல்றவங்க இருக்கிறாங்க. மாடுகளை வந்து இது வரைக்கும் பார்க்குறாங்களா? அதை வந்து கண்காணிக்கிறாங்களா? இல்லை. மாடு வெட்டிக்கு மாடுகளை ஏற்றுமதி செய்கிறாங்க, மாட்டை கொண்டு போறாங்க அப்படின்னா தடுக்கின்ற இவர்கள் மாடு சாகர தருவாயில் இருக்குது இல்லை, அதே உங்களுடைய நாட்டு மாடு, அதே நீங்கள் கும்பிடுகின்ற அந்த கோமாதா, இன்னைக்கு அதுக்கு ஏதாவது இவங்க செஞ்சிருக்கிறாங்களா? ஏதாவது ஒரு முன்னெடுப்புகளை இந்த அரசாங்கம் எடுத்திருக்குதா? காடுகளில் யானை வழித்தடம் இருக்குது, யானை வழித்தடத்தை நாங்கள் எடுக்க போறோம், இங்க இருக்கிற குடியிருப்புகளை எடுத்துருங்க அப்படின்னு பேசுற இந்த ஆட்சியாளர்கள், இந்தியா முழுக்க யானை வழித்தடங்களை பற்றி பேசக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள், இந்த கால்நடைகள், இந்த காடுகளுக்குள்ள வாழுகின்ற மிருகங்கள், அவர்களுக்கு தேவையான அந்த உணவு தேவை, இதை சரி செய்வதற்கு காடுகளை ஒழுங்கா பராமரிச்சு வச்சிருக்காங்களா? இப்போ இன்னைக்கு இந்த மசனக்குடியதை பார்க்குறோம். இதே கர்நாடகா எல்லைக்குள்ள போய் பாருங்க, அவன் பராமரிச்சு வச்சிருக்காங்க, அந்த அரசாங்கம் பராமரிக்குது. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம், இங்க தமிழ்நாடு வனத்துறைன்னு இருக்குது, அது ஃபாரஸ்ட்னு பேர் வச்சிருக்கு, ஃபாரஸ்ட் அவ்வளவுதான், சம்பளத்தை வாங்கணுமா? காடுகளுக்குள்ள இருக்கிற விலங்குகளுக்கு நீர் தேவையும் அங்க இருக்கிற உணவு தேவையும் பராமரிக்கிறதுக்கு தான் ஃபாரஸ்டோட வேலை. இங்க ரோட்ல நின்று போற வர வண்டியை மறிச்சு இதுக்குள்ள நீ என்ன எடுத்துட்டு போற, அது வந்து ஹைவே பேட்ரோல் பண்ண வேண்டிய வேலை. அந்த வேலையை ஃபாரஸ்ட் செய்யுது. ஃபாரஸ்ட் செய்ய வேண்டிய வேலையை யாரும் செய்யறது இல்லை, எல்லாருமே கண்டுக்கிறது அமைதியாக இருக்கும். இப்போ வெளியில இருந்து பாக்குறவங்களும் மாடுகளுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க என்ன ஒரு ட்வீட்டு போடுறது, ஐயோ இப்படி நடந்துருச்சு, இந்த அரசாங்கம் சரி செய்யணும், கண்ணீர் வடிக்கிறாங்க, அதோட சரி. ஆனால் அந்த மாடுகளை உயிரை யார் பாதுகாக்கிறது? எல்லாரும் களத்தில் இறங்கணும். என்ஜிஓக்கள், இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்து இந்த உயிரினங்களை பாதுகாக்கணும். இந்த உயிரினத்தை ஒரு மாடை கூட காப்பாற்ற முடியல, ஒரு விலங்கை காப்பாற்ற முடியலன்னா நம்ம இருந்த என்ன பிரயோஜனம்? அடுத்த தலைமுறை பிள்ளைகளை நம்ம போய் வளர்ப்போம். இன்னைக்கு மாட்டுக்கு நடக்கிறது நாளைக்கு நம்ம தலைமுறை பிள்ளைகளுக்கு நடக்கும். நாளைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு சோறு இல்லாமல், நம்ம பிள்ளைக்கு நீர் இல்லாமல் இந்த காடுகளை பறி கொடுத்து, இங்கே இருக்கிற நிலங்களை பறி கொடுத்து, எங்களுடைய உணவு உடை எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு அனாதையாக போய் நிற்போம். வரும்பொழுது பார்க்குறாங்க, ஒரு மாடு ஒரு கடை வாசல்ல நின்று கையேந்தி நிற்காத நிலை, ஏதாவது இருந்தால் குர்ரா அப்படின்னு அண்ணாந்து பார்க்குது. அதை பார்க்கும் பொழுது கண்ணீர் வருது, கண்ணீர் வருது, நமக்கு நெஞ்செல்லாம் பதபதக்குது. நாளைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு தானே நடக்கும். இதை உடனடியாக அரசாங்கம், கால்நடைத்துறை இதை உடனடியாக சரி செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு வைக்கிற கோரிக்கை.